Toyota Innova Crysta நம்ம 7,25,000 quote பண்ணியிருக்கோம்.
Harsha Toyota, Harsha Toyota, Harsha Toyota, Harsha Toyota, Harsha Toyota, Harsha Toyota, Harsha Toyota,
negotiable தான், ஃபினான்ஸ் availability இருக்குது. வாங்க, நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ராகேஷ் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். என் நேம் ஜெய்பால். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணப்பாக்கத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மெகா எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட் ஒன்று நடந்துட்டு இருக்கோம். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்ஷா டொயோட்டாலேருந்து நடந்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஆக்சுவலி லாஸ்ட் டைம் நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தாங்க. நிறைய கார்ஸ் புக்கிங் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மணப்பாக்கத்தில் வந்து ஒரு மெகா எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட் போட்டிருக்கோம். இந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு புக் பண்ணுறோம், இன்னைக்கு நாளைக்கு வந்து இந்த ஈவெண்ட் போட்டிருக்கோம். இந்த ஈவெண்ட்ல புக் பண்ணுறவங்களுக்கு இப்போ ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. அது எப்படி பார்த்தீங்கன்னா நியூ கார் சைடு வந்து நிறைய டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் வந்து நம்ம you trust exchange வெஹிக்கிளோட pre owned கார்ஸில் வந்து நிறைய டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. இந்த டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பெட்டராகவே இருக்கு. இந்த இப்போ வந்து நிறைய கார் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. அந்த வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா certified and non certified two types of category vehicles இருக்கு. சர்டிஃபைடு வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட இனோவா கிறிஸ்டா அண்ட் மேனுவல் இருக்கு, ஆட்டோமேட்டிக் இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் சர்டிஃபைட் வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா Honda Amaze, Skoda Kushaq and MG Hector, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெர்சடஸ் பென்ஸ், இந்த வெஹிக்கிள் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கு. அது இல்லாமல் நம்மக்கிட்ட இப்போ ப்ரெசென்ட் டிஸ்பிளே வந்து ஒரு 10 வெஹிக்கிள்ஸ் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம ஷோரூமில் பார்த்தீங்கன்னா நிறைய கார் ஸ்டாக் இருக்கு. BMW, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி, நிறைய வண்டி ஸ்டாக் இருக்கு. இப்போ டொயோட்டா கிறிஸ்டா வெஹிக்கிள் பற்றி பேசிட்டு இருக்கோம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2017 model, single owner, kilometre வந்து 88,000 கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கு. இந்த வெஹிக்கிள் வந்து வாரண்டட் வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பராகவே இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, TN 11 WA 4447. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நான் டொயோட்டா வெஹிக்கிள் பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் கிரீட்டா. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2022 model, single owner, kilometre வந்து 40,000 கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கு. இந்த வெஹிக்கிள் வந்து வாரண்டட் வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக இருக்கும், 03333330333 vehicle number. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து Hyundai Creta petrol automatic vehicle இருக்கு. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 model, single owner, petrol automatic. Actually நம்ம அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எம்ஜி ஹெக்டார் இருக்கு நம்ம கிட்ட. அது diesel top end, 2021 model, single owner, kilometre வந்து பார்த்தீங்கன்னா 75,000 கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கு. டீசல் இது. அதான் வெஹிக்கிளில் வந்து சன்ரூப்பும் வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட குஷாக் இருக்கு.
2021 manufacture, 22 registered, single owner. இந்த வெஹிக்கிளும் உங்களுக்கு வந்து நம்பர் ஃபேன்சியாக இருக்கும், 3339. இன்னும் நிறைய டீட்டெயில் வேணால் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம Harsha Toyota mega exchange event மணப்பாக்கத்துல வந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு 2 டேஸ் நடக்கும். இந்த ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. அந்த நியூ கார் ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. எங்கள் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா certified and non certified two types of category vehicles இருக்கு. நிறைய ஸ்டாக்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. இப்போ நம்ம பேச போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta, 2017 model, single owner, diesel automatic vehicle. இது வந்து இப்போ வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டாப் வேரியண்ட்டு, Z variant. இந்த வெஹிக்கிள் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19,25,000 கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா வாரண்டி இருக்குது. இந்த வெஹிக்கிள் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 டிரைவ் ஆயிருக்கு. Vehicle very good condition vehicle. வாங்க, நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஆரம்பிக்கலாமா? இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2017 model Toyota Innova Crysta, single owner. இந்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா Z variant, manual, 2017 model, single owner. Kilometre வந்து 88,000 கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கு. இந்த வெஹிக்கிள் வந்து வாரண்டி, இந்த வெஹிக்கிளுக்கு வாரண்டி இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, அப்படியே ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. அந்த வெஹிக்கிள் வெரி குட் கண்டிஷன். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வெஹிக்கிள் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 19,25,000 கோட் பண்ணியிருக்கோம். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta, 2016 model, single owner, diesel, kilometre பார்த்தீங்கன்னா 2,25,000 kilometre drive ஆயிருக்கு. இந்த vehicle very good condition vehicle. இந்த வெஹிக்கிள் கோட்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 16,50,000 கோட் பண்ணியிருக்கோம். வெஹிக்கிள் வந்து வெரி குட் கண்டிஷன் வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிள் நம்பரோட பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரே இருக்கும், 66646-ஆக இருக்கும். இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். எந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் க்ரீட்டா. அந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2022 model, single owner, diesel இது. இந்த வெஹிக்கிள் வந்து டாப் எண்ட் SX variant. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா all wheel alloy wheel, touch screen music system, sunroof இருக்குது. அந்த வெஹிக்கிள் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 40,000 தான் டிரைவ் ஆயிருக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு வந்து ஹூண்டாய் வாரண்டி இருக்குது. இந்த வெஹிக்கிள் ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 16 லேக்ஸ் கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியபிள் தான். இந்த வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா very good condition vehicle, price negotiable தான். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Hyundai Creta petrol, 2017 model, single owner. இந்த வெஹிக்கிள் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா SX variant, CVT. இந்த வெஹிக்கிள் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 51,000 kilometre drive ஆயிருக்கு. Vehicle very good condition. இந்த வெஹிக்கிள் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம 8 லேக்ஸ் கோட் பண்ணியிருக்கோம். வாங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணிக்கிறோம், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா MG Hector, 2021 model, single owner, kilometre வந்து 75,000 ஓடிருக்கு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஷார்ப் டாப் எண்டு. இது ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. அந்த வெஹிக்கிள் காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் 14,50,000 கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். இந்த வெஹிக்கிளுக்கு வந்து ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. Vehicle very good condition vehicle. Additional feature பார்த்தீங்கன்னா சன்ரூப் இருக்குது, alloy wheel, touch screen music system இருக்குது. வாங்க, இந்த வெஹிக்கிள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். எந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2021 model, 22 registered. இந்த வெஹிக்கிள் மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா குஷாக்கு, சிங்கிள் ஓனரு. இது வேரியன்ட் பார்த்தீங்கன்னா குஷாக்கு, பெட்ரோல் ஃப்ளூயன்ஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. இந்த வெஹிக்கிள் காஸ்ட் வந்து 9,25,000 கோட் பண்ணியிருக்கோம். இந்த வெஹிக்கிள் வந்து நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பராக இருக்கும், 3339. அந்த vehicle very good condition vehicle. இந்த வெஹிக்கிள் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா four wheel, alloy wheel, touch screen music system and air bag, ABS, very good condition vehicle. இந்த வெஹிக்கிள் ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. வாங்க, பெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Honda Amaze, 2022 model, single owner, petrol. இந்த வெஹிக்கிள் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா சிவிடி. இந்த வெஹிக்கிள் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 44,000 டிரைவ் ஆயிருக்கு. வெஹிக்கிள் வந்து very good condition, top end model. இந்த வெஹிக்கிள் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம 7,25,000 கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியபிள் தான், ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. வாங்க, நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Innova Crysta, 2017 vehicle, 2017, single owner, kilometre வந்து 91,000 kilometre drive ஆயிருக்கு. இந்த வெஹிக்கிள் ஃபியூல்ஸ் பார்த்தீங்கன்னா டீசலு. இந்த வெஹிக்கிள் we variant. இந்த வெஹிக்கிள் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 18,75,000 கோட் பண்ணிட்டு இருக்கோம். வெஹிக்கிள் வந்து very good condition vehicle, warranty இருக்குது, ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. வாங்க, நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா Harsha Toyota mega exchange event மணப்பாக்கத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இப்போ பேச போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மெர்சிடஸ் பென்ஸ். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2012 model, 13 registered, second owner, kilometre drive பார்த்தீங்கன்னா 67,000 தான் டிரைவ் ஆயிருக்கு. Very low kilometre. Vehicle condition பார்த்தீங்கன்னா வெரி குட் கண்டிஷன். இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் சன்ரூப் இருக்குது, அதில் touch screen music system, air bag, ABS, alloy wheel இருக்குது. இந்த வெஹிக்கிள் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 9,25,000 கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், லோன் அவைலபிலிட்டி இருக்குது. வாங்க, பெஸ்ட்டு பண்ணி கொடுத்துடலாம்.